உண்மையின் உரைகளுக்கு எடுத்துக்காட்டு என்று சொன்னால் அது தீக்கதிர் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தீக்கதிர் தமிழ்நாட்டு மக்களுடைய குரலை, உழைப்பாளி மக்களுடைய உரிமையை சமரசமில்லாமல் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளிதழாக தமிழகத்திலே தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எந்த ஒரு அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் தீக்கதிர் மக்களின் பக்கம் நின்றுதான் தொடர்ந்து பேசி வந்திருக்கிறது, இனிமேலும் பேசும். மக்களுக்காக மக்களுடைய குரலை எதிரொலிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாக வரும் தீக்கதிரை பாதுகாக்க வேண்டியதும் அதை பரவலாக்க வேண்டியதும் உழைப்பாளி மக்களுடைய முக்கியமான கடமை என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவூட்ட விரும்புகிறேன். நேற்றைக்கு ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்ற தொழிலாளி வர்க்கத்தினுடைய பேரெழுச்சியை, வேலை நிறுத்தத்தை முழுமையாக வெளியிட்ட ஒரு பத்திரிகை என்று சொன்னால் அது இன்றைக்கு வெளிவந்திருக்கிற தீக்கதிர் என்பதை இன்னைக்கு வாசித்த வாசகர்களுக்கு தெரியும். அப்படி உழைப்பாளிகளுக்காக வெளிவரக்கூடிய ஏழை எளிய மக்களுடைய முகமாக தொடர்ந்து வெளிவரக்கூடிய தீக்கதிரை பரவலாக்குவோம். அதற்கான தீவிர சந்தா சேர்ப்பு இயக்கம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அனைத்து தலைவர்களும் உறுப்பினர்களும் இந்த மாபெரும் பணியில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டுள்ளார்கள். இந்த மாபெரும் பணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் பேராதரவு பேராதரவு அளிக்க வேண்டும். தீக்கதிரை தமிழ்நாட்டு மக்கள் தங்களுடைய கரங்களில் சுமக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.